Praise the Lord. Welcome back to Mahanaim Annajob channel. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கும் நம்முடைய தேசமாகிய இந்திய தேசம் உருவாவதற்கு முன்பு இந்த இடத்துல என்ன இருந்தது, tamil அப்படிங்கிற வார்த்தை எப்படி உருவாச்சு, தமிழ்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன, இந்த திராவிடம் அப்படின்னா என்ன, இன்னும் நம்முடைய மூதாதையர்களை பற்றின ரகசியங்கள், இதெல்லாம் வேதத்தின் அடிப்படையில் நம்முடைய உலக வரலாற்றில் எங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது, எப்படியெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, அதை பற்றின தெளிவான விளக்கத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். முதலாவது இந்த tamil அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, நீங்க ஹிஸ்டரியில எவ்வளோ தேடி பார்த்தாலும் அது இருக்காது. அதே போல தான் திராவிடம் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தமும் ஹிஸ்டரியில எங்கேயுமே கிடைக்காது. ஆனால் நான் உங்ககிட்ட ஒரு சீக்கிரட்டை சொல்ல ஆசைப்படுறேன். நம்முடைய ஏனோக்குடைய புத்தகத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, யூதா புத்தகத்துல ஏனோக்குடைய புத்தகத்தை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது அநேக காரியங்கள் ஒரு வசனம் ரெண்டு வசனமா நம்ம வேதத்துல குறிப்பிட்டிருக்கிற வார்த்தைகள், விஷயங்கள் ஏனோக்குடைய புத்தகத்துல விரிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்துல ஒரு விஷயம் நடக்குது. தேவகுமாரர்கள் மனுஷகுமாரத்திகளோட ஒன்று சேர்ந்து அவங்க வந்து குழந்தை பெற்றுக்கும் போது அவங்க பூர்வத்திலே பேர் பெற்ற பலவான்கள் ஆனார்கள்னு எழுதப்பட்டிருக்கிறது. இது ஒரு வசனத்துல முடிஞ்சிருச்சு. ஆனா இது ஒரு வசனத்துல சொல்லி முடிக்கிற விஷயம் இல்லை. இந்த தேவகுமாரர்கள் யார் அப்படின்னு சொன்னா, இவங்க நார்மலான தேவதூதர்கள் கிடையாது. இவர்கள் எப்பேற்பட்ட விசேஷம் நிறைந்தவர்கள் அப்படின்னா, ஒவ்வொரு தூதனுக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட வல்லமைகள் இருந்தது. அது மட்டும் இல்ல, ஒரு சில விஷயங்களை பற்றி அவங்களை தவிர வேற எந்த தூதர்களுக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட தூதர்கள் இருபதுக்கும் மேற்பட்ட தூதர்கள் தான் பரலோகத்திலிருந்து இந்த பூமிக்கு அனுப்பி வைக்கப்பட்டாங்க. ஆனா அவங்க தங்களுடைய ஆதி மேன்மையையும் காப்பாற்றவில்லை. அவங்க பரலோகத்திலிருந்த தங்களுடைய வாசஸ்தலத்தையும் விட்டு விட்டு அவங்க பூலோகத்துக்கு வந்து மனுஷகுமாரத்திகளை அழகுள்ளவர்களாக கண்டு அவர்களுடைய அழகில மயங்கி அவர்களோடு கூட குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. யூதா ஒன்றாவது அதிகாரத்துல இப்படிப்பட்ட தூதர்களை நித்திய சங்கிலிகளினாலே கட்டி அந்தகாரத்திலே நியாய தீர்ப்பு நாளுக்காக தேவன் வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இந்த விழுந்து போன இந்த தேவகுமாரர்கள்ல ஐந்தாவது தேவகுமாரனுடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா tamil. நான் சொல்றது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், ஆனா அதுதான் உண்மை. நீங்க கூகுள்ல டிஏஎம்ஐஇஎல் அப்படிங்கிற விஷயத்த நீங்க கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த தூதனுடைய அத்தனை டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்துடும். இந்த tamil அப்படிங்கிற இந்த தூதனுடைய அராமிக் அர்த்தம் என்ன அப்படின்னா கல்தேயன். இந்த கல்தேயன்கிற வார்த்தை எங்கேயோ உங்களுக்கு கேள்விப்பட்ட மாதிரி இருந்துச்சுன்னா இந்த தூதன் எதுல சிறந்தவன் நான் உங்ககிட்ட சொல்றேன். இந்த தேவகுமாரன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொன்னா, வான சாஸ்திரங்கள் எல்லாவற்றையும் அறிந்தவன். எல்லா ரகசியங்கள், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், இன்னும் அண்ட சராசரங்கள் எல்லா ரகசியத்தையும் அறிந்து வைத்தவன். அது மட்டும் கிடையாது, இந்த நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரனை கால அடையாளங்களுக்காக வைத்திருக்கிறேன் என்று தேவன் சொன்னார். அவர் நன்மைக்கு ஏதுவாக சொன்னதை இந்த தேவதூதன் கீழே விழுந்து விட்டான். அதனால அவன் வந்து அதை தீமையாக மனுஷகுமாரத்திகளுக்கு போதிக்கிறான். அதாவது தன்னுடைய மனைவிகளுக்கு இந்த தேவகுமாரர்கள் தீமையாக எல்லாத்தையும் கற்பித்து கொடுக்குறாங்க. நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஹிஸ்டரி சொல்ல வேண்டியது இருக்கும், ஆனா இது சொல்லாம உங்களுக்கு கண்டிப்பா புரியாது. ஆதாமின் குமாரர்கள் ஆபேல், காயின், சேத்.
இந்த ஆபேல் கொல்லப்பட்டதுனால காயினும் சேத்தும் தான் இப்ப இருக்கிறாங்க. இந்த காயின் தன்னுடைய மனைவியின் மூலமாக அடுத்த குழந்தை பிறக்கிறார். இந்த காயினுடைய மனைவி யாருன்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். அதுக்கு ஒரு ஆதாரத்தோட நான் உங்களுக்கு ஒரு வசனம் சொல்றேன். என்னன்னா, காயின் தன் சகோதரியை தான் கல்யாணம் பண்ணி கொண்டாரு. ஆதியாகமம் இருபதாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்துல abraham சாராள் எப்படிப்பட்ட முறை அப்படின்னு சொல்லிட்டு அபிமெலேக்கு கிட்ட சொல்லுவான். அப்படி சொல்லும்போது அவள் என் சகோதரி, அவள் என் தகப்பனுக்கு குமாரத்தி, என் தாய்க்கு அல்ல அப்படின்னு. ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஒரே தகப்பன் தான், ஆனா வேறு வேறு தாய். ஆனால் இந்த விஷயத்துல காயின் தன்னுடைய சகோதரியை தான் திருமணம் செய்து கொள்கிறார். அவர் திருமணம் செய்து அவருக்கும் தலைமுறைகள் பிறக்கின்றனர். சேத் அவரும் வந்து திரும தன்னுடைய சகோதரியை தான் திருமணம் செய்து கொள்கிறார். அவருக்கும் தலைமுறைகள் பெறுகின்றனர். ஆனால் வாக்கு தத்தம் பண்ணப்பட்ட சந்ததின்னு சொல்லப்பட்டது சேத்து தான். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வம்சத்துல தான் பிறப்பார் என்று அவர் முன்குறித்திருந்தார். சர்ப்பத்தை பார்த்து ஆண்டவராகிய தேவன் அன்றைக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார், உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் நான் வந்து பகையை உண்டாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட அந்த பரிசுத்தமான வித்து வந்தது இந்த சேத்தின் வம்சத்தினாலதான். இந்த சேத் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆதாமுக்கு மூன்றாவதாக பிறந்த பையன். இந்த சேத் வந்து ஆதாமை போல ரூபத்திலும் உருவத்திலும் எல்லாவற்றிலும் ஆதாமை போல இருந்தார். இந்த பையன் மூலமாக தான் வம்சங்கள் உருவானது. இந்த ஆதாமுக்கு ஏ சேத் மூலமாக பிறந்த ஏழாம் தலைமுறையான ஏனோக்கு தேவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஆனால் இந்த ஆதாமுக்கு காயின் வழியாக பிறந்த ஏழாம் தலைமுறை யாருன்னு பாத்தீங்கன்னா லாமேக்கு. இந்த லாமேக்கு திரும்பவும் தன்னுடைய முற்பிதாவான காயினை போல ஒரு கொலை செய்து தன் தலைமுறைக்கு எழுபத்தேழு தலைமுறைக்கும் ஒரு பழியாக அவர் வந்து கொண்டு போகிறார். அப்படிதான் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஆதாமிலிருந்து யாரேது வரைக்கும் ஐந்து தலைமுறையா இவங்க எங்க வசிக்கிறாங்க அப்படின்னா குகையில தான் இருக்கிறாங்க. ஏனென்றால் வேதத்துல போடப்பட்டிருக்கிறது, லாமேக்கு அவருடைய மகன் வந்து, அதாவது காயினுக்கு பிறந்த லாமேக்கு, அந்த லாமேக்குக்கு இரண்டு பிள்ளைகள் பிறக்கிறாங்க. அதுல ஒருத்தன் வந்து கூடாரங்களுக்கும் மேய்ப்பனுக்கும் தகப்பன்னு போட்டிருக்கு. நீங்க வந்து இதை வாசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ தான் கூடாரமே அவங்க போட்டு அதுல இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க குகையில தான் இருக்கிறாங்க. அப்படி அவங்க குகையில இருக்கும்போது யாரேதோட பேருக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னா இறங்கி வா அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த யாரேதோட நாட்களில தான் இந்த தேவதூதர்கள், அதாவது இந்த தேவகுமாரர்கள் ஆஹ் மனுஷகுமாரத்திகளோட பழக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த யாரேது தன்னுடைய வித்தை காத்து கொண்டார். ஆனால் மற்ற பிள்ளைகள், அதாவது காயினுக்கு பிறந்த மற்றவர்கள் இந்த தேவகுமாரர்களோட கலந்து அவர்கள் வந்து பூர்வத்துல பேர் பெற்ற அந்த பிள்ளைகளை பெற்றெடுக்கிறாங்க. இவங்க வந்து உருவத்துல மட்டும் கிடையாது, எல்லா விதத்திலையுமே தேவதூதர்களை போன்ற வல்லமை நிறைந்தவர்கள். ஏனென்றால் மனுஷ வித்தும் பரலோக வித்தும் ஒன்று சேரும்போது அது பரலோக வித்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதனாலதான் அந்த ராட்சதர்கள் பரலோக அந்த தன்மையை அவங்க பெற்றுக்கொண்டாங்க. ஆனால் தேவன் அதை என்றைக்குமே விரும்பவில்லை. ஏனென்றால் தேவன் அப்படி நினைத்திருந்தால் அவர் பரலோகத்திலே அதை செய்திருப்பார். ஆனால் தேவனோ அவரது சாயலாகவும் அவரது ரூபத்தின்படியும் தான் மனுஷனை உண்டாக்கினார். அதனாலதான் ஆதாமியும் ஏவாளையும் அவருடைய சாயலின்படி உருவாக்கினார். அவர்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளை தான் இந்த உலகத்தை ஆளணுமே அல்லாமல் இந்த தேவதூதர்களுக்கு பிறந்த குழந்தைகள் அல்ல. அதனாலதான் நோவாவின் காலத்துல அந்த பெருவெள்ளத்தை வைத்து சகலத்தையும் நிர்மூலமாக்கி ஒரு புது வம்சத்தை ஆண்டவர் தொடங்குகிறார். ஆனால் அங்கேயும் ஒரு விஷயம் நடக்குது. நோவாவுக்கு மூன்று பிள்ளைகள் பிறக்கிறாங்க. இந்த மூன்று பிள்ளைகள் மூலமாக தான் இன்றைக்கு உலகம் எங்கும் பரவி இருக்கிற இந்த ஜனங்கள் நாம எல்லாருமே இருக்கிறோம். நாம எல்லாருமே இப்போ இந்த விஷயம் வரலாறுல எப்படி குறிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்திலே முதல் முதலாக தோன்றிய நாகரிகம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது messopothomia நாகரிகம் அப்படின்னு சொல்லி தான் போடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்பாக இந்த நாகரிகம் உலக வரலாற்றுல கண்டுபிடிக்கப்பட்டதாக எழுதப்பட்டிருக்கிறது. இந்த messopothomia அப்படிங்கிற இடம் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதேன் தோட்டத்திலிருந்து ஒரு நதி போகும். அந்த நதியிலிருந்து நான்கு ஆறுகள் பிரியும். இதேகேல், ஐப்ராத்து அப்படின்னு சொல்லியிருக்கிற கடைசி ரெண்டு ஆறுகளுக்கு நடுவில தான் இந்த messopothomia இருக்கிறது. messopothomia அப்படின்னா இரண்டு ஆறுகளின் நடுவே அப்படிதான் அர்த்தமே. அப்படி இருக்கும்போது இந்த messopothomia இந்த இடத்தை சுற்றி யார் வசித்து வந்தாங்க அப்படின்னு சொன்னா ஆதாமின் வம்சத்தார் நோவா வரைக்கும் அங்கதான் வசித்து வந்திருக்கிறாங்க. அவர்கள் வாழ்ந்த அந்த காலகட்டம் தான் messopothomia நாகரிகம்னு உலக வரலாற்றுல எழுதப்பட்டிருக்கிறது. நோவாவுக்கு மூன்று பிள்ளைகள் இருக்கிறாங்க. இந்த மூன்று பிள்ளைகள்ல மூத்தவர் வந்து யாஃபேத், இரண்டாவது உள்ளவர் வந்து சேம், மூன்றாவது உள்ளவர் தான் காம். நோவா வந்து திராட்சை ரசம் குடித்து வெறி கொண்டு படுத்திருப்பாரு. அப்போ காம் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னா அவர் தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்த்துருவாரு. ஆனா யாஃபேத்தும் சேமும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவருடைய நிர்வாணத்தை பார்க்க கூடாதுன்னு சொல்லி பின்புறமாக திரும்பி வந்து நிர்வாணத்தை மறைப்பாங்க. அந்த இடத்துல இது நோவாவுக்கு விவரம் தெரியும் போது, நோவாவுக்கு அந்த போதையெல்லாம் தெளிஞ்சு அவர் பார்க்கும்போது அவர் சேமையும் யாப்பேத்தையும் ஆசீர்வதிப்பார். ஆனால் காமையோ சபிப்பார். ஆனால் தன் மகனை அல்ல, தன் மகனுடைய மகனை சபிப்பார். ஏனென்றால் பாவத்தின் சம்பளம் தான் மரணம். இந்த பாவத்தின் மூலமாக, காம் செய்யக்கூடிய பாவத்தின் மூலமாக தான் அவனுக்குள்ள சாத்தான் புகுந்தான். இனி சாத்தான் இந்த உலகத்தை கெடுக்க வேண்டுமானால் அவன் இந்த சந்ததியின் மூலமாகத்தான் கெடுக்க வேண்டும் என்று அவனுக்கு தெரியும். அதனால தான் காமுக்கு பிறந்த பிள்ளைகள் யாரெல்லாம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கூஷ், மிஸ்ராயிம், பூத், கானான். இந்த கானான் அப்படிப்பட்டவனை தான் நோவா சபிக்கிறாரு. இந்த கானானுடைய வம்சம் தான் சீதோன், கேத், எபூசியர், எமோரியர், கிர்காசியர், ஈவியர், அர்கீரியர், சீனியர், அர்வாதியர், செமாரியர், கமாத்தியர். அதாவது உங்களுக்கு புரியும்படியா சொல்லணும்னா, ஆண்டவராகிய தேவன் மோசே இடத்துல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்ன அந்த ஏழு பெரிய ஜாதிகள் இருந்த கானான் தேசத்துல இந்த கானான் வம்சத்தில் தான் பரவி இருந்தாங்க. இவங்க மிகவும் பலத்தவர்களாய், மிகவும் கொடூரமானவர்களாய், எல்லாத்துலயும் சிறந்தவர்களாய் இருந்தாங்க. ஆனால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த கானான் தேசத்தை, அந்த இடத்தை தான் தேவன் அவர்களிடத்திலிருந்து பிரித்து இஸ்ரவேலர்களுக்கு கொடுத்தார். இந்த கானானியர் வம்சத்துல வந்தவங்களாலதான் பைபிள்ல நீங்க எங்கே பார்த்தாலும் இஸ்ரவேலர்களுக்கு விரோதமா வந்து நிக்கிறவங்க கானானியர்களா தான் இருப்பாங்க. யாரு நீங்க பார்த்தாலும் சரி, அந்த கானானியர்கள் அப்படின்ற ஒரு பேர்ல தான் அவங்க வருவாங்க. அதே மாதிரி சேமுக்கும் வம்சம் வருகிறது. சேமுடைய வம்சம் யாருன்னு பாத்தீங்கன்னா அர்பக்சாத், சாலா, ஏபேர், பேலேகு, ரெகு, செருக் இவங்க மூலமாக சேமுடைய வம்சம் வருது. அதே மாதிரி யாப்பேத்துக்கும் பிள்ளைங்க பிறக்கிறாங்க. கோமர், மாகோகு, மாத்தாய், யாவான், தூபால், மேசேக்கு, தீராஸ்.
இவங்க பேரை ஏன் நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இதுல ஒரு மிகப்பெரிய சீக்ரெட் இருக்கு. இப்போ இவங்க மூலமாகத்தான் உலகமெங்கும் ஜாதிகள் பிரிந்தாங்க அப்படின்னு வேத வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது. இவர்கள் மூலமாகத்தான் உலகம் எங்கும் இருக்கிற ஜாதிகள் பிரிந்தாங்க. இப்போ abraham எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததி ஈசாக்கு. அது யார் மூலமா வந்துச்சுன்னு சொன்னா சாராள் மூலமா வந்துச்சு. சாராளும் ஆபிரகாமும் ஒரே இனம்தான், சேமுடைய வம்சம்தான். ஆனா இந்த ஆகார் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு கானானிய ஸ்திரீ. இந்த கானானிய ஸ்திரீ யாரு அப்படின்னு சொன்னா எகிப்துல இருந்தா. எகிப்துல இருந்த அடிமை பெண் யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா இவள் ஒரு கானானிய ஸ்திரீ. எகிப்துல கானானியர்கள் தான் பரவி இருந்தாங்க. அதே மாதிரி abraham கேத்துராள் அப்படின்னு சொல்லப்பட்ட இன்னொரு ஸ்திரீயும் விவாகம் பண்ணியிருந்தார். இவள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேத்தூராளோட பிள்ளைகளை பேரை வச்சுதான் அவள் எந்த சந்ததியை சேர்ந்தவள்னு கண்டுபிடிச்சாங்க. சிம்ரான், யக்ஷான், மேதான், மீதியான், இஸ்பாக், சூவாக் இதெல்லாம் கேத்தூராள் ஆபிரகாமுக்கு பெற்ற ஆறு பிள்ளைகள். இதுல பாத்தீங்கன்னா யாஃபேத்துடைய மகனான மாதாய் அப்படிங்கிற பேரை தான் தன்னுடைய மகனுக்கு கேத்துராள் வைத்திருப்பாங்க, மேதான் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல இருந்து அவங்க யாஃபேத்துடைய வம்சத்துல இருந்து வந்தாங்க அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியுது. ஆக மொத்தத்துல abraham நோவாவுடைய மூன்று வம்சத்திலையும் தேவன் சொல்லி இருந்தபடி தலைமுறைகளை பெற்றுக்கொண்டார். ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லியிருக்காரு, அப்பொழுது கர்த்தர் abraham பெரிய பலத்த ஜாதி ஆவதினாலும் அவனுக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படுவதினாலும் நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவராகிய தேவன் சொல்லியிருக்கிறாரு. இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னவென்றால், வேதத்துல சேமுடைய வம்சத்தை பற்றி தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி காமுடைய வம்சத்தை பற்றியும் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கானானியர்களையும் இஸ்ரவேலர்களையும் குறித்து தலைமுறை தலைமுறையாக அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கேத்தூராளின் பிள்ளைகளை பற்றி, இந்த யாப்பேத்தின் வம்சத்தை பற்றி எந்த ஒரு விஷயமுமே இருக்காது. ஏனென்றால் அந்த விஷயம்தான் இன்றைக்கு நான் உங்ககிட்ட பேச போகிறேன். abraham உயிரோடு இருக்கும் போதே ஈசாக்கு மட்டும்தான் என்னுடைய வாரிசு அப்படின்னு சொல்லி இந்த கேத்தூராளுடைய பிள்ளைகளுக்கு நன்கொடைகளை கொடுத்து கிழக்கு தேசத்துக்கு அனுப்பிடுவார். இது எந்த நேரத்துல நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த டைம்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த டைம்ல தான் கேத்தூராள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா கிழக்கு தேசத்துக்கு போறாங்க. இந்த இடத்துல நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயத்த ஹிஸ்டரியில இருந்து காட்டணும்னு ஆசைப்படுறேன். இந்த உலகத்துல messopothomia நாகரிகத்துக்கு அடுத்து அடுத்ததாக கண்டுபிடிச்ச நாகரிகம் எது அப்படின்னு சொன்னா Sindhu samaveli நாகரிகம், harrappa நாகரிகம். இது எந்த டைம்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு அப்புறத்துல இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு வரைக்கும் இந்த நாகரிகம் ரொம்ப உச்சத்துல இருந்தது அப்படின்னு சொல்லி ஹிஸ்டரியில இருக்குது. இந்த யாப்பேத்தின் வம்சம் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா உலகம் எங்கும் பரவ ஆரம்பிச்சாங்க. இவர்கள் மூலமாக தீவுகள், ஜாதிகள் உலகம் எங்கும் பரவியது அப்படின்னு சொல்லி வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். நான் முதல்ல அந்த tamil அப்படிங்கிற தேவதூதனை பற்றி நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா? நம்முடைய tamil அந்த மொழிக்கு ஆண்டவருக்கும் அந்த tamil மொழிக்கும் ரொம்ப நெருங்கின ஒரு உறவு இருக்கு. என்னவென்றால், ஒரு சாதாரண தூதனுக்கோ இல்லைன்னா சாதாரணமா ஏதாவது ஒரு விஷயத்துக்கோ அவர் அந்த பெயரை இடல. தனக்கு நெருக்கமான மிகுந்த ரகசியங்களை தெரிந்து கொண்ட தேவ குமாரர்களுக்கு அந்த பெயரை வைத்திருக்கிறார். நிறைய பேர் இருக்குங்க, ஆனா அதுல ஒரு தூதனுடைய பேர் தான் tamil. இந்த தமிழோட அராமிய பேர் அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா கல்தேயன். இந்த கல்தேயர்களுடைய தேசத்துலதான் abraham பிறந்திருக்கிறார். அப்படி என்றால் ஆபிரகாமுக்கு முன்னமே இந்த கல்தேயர்கள் அங்க இருந்திருக்காங்க. பிறக்கிறதுக்கு முன்னமே, ஆபிரகாமுடைய பிறப்பிற்கு முன்னமே கல்தேயர்கள் அங்க வாழ்ந்ததற்கான வேத ஆதாரம் நான் உங்கள்கிட்ட கொடுத்துருக்கேன். மனுஷகுமாரத்திகளுக்கு சொல்லி கொடுத்த இந்த விஷயங்கள் அது நோவா காலத்துல வந்த வெள்ளத்துல அப்படிப்பட்ட விஷயங்கள் தெரிந்தவர்கள் அழிந்தாலும் அவங்க ஜீன்ல அது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பிசாசு கானான் வழியாக வெளியே வந்ததுனால அவன் மற்ற காரியங்களையும் வழி வழியாக அவன் பரம்பரை பரம்பரையாக தலைமுறை தலைமுறையாக அதை கொண்டு வந்துட்டே இருந்தான். இதுக்கு முக்கியமான ஆதாரமா நான் உங்ககிட்ட ஒரு விஷயங்கள் சொல்ல ஆசைப்படுறேன். ஏசாயா பதிமூணாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வசனம், நாற்பத்தெட்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனம், தானியேல் ஐந்தாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். அதாவது கல்தேயரின் பிரபலமான ராஜாக்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா நேபுகாத் நேசார், அவங்களோட பெல்ஷாத்சார். இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா முதல் முதல்ல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கல்தேயர்களை தான் கூப்பிடுவாங்க. அந்த கல்தேயர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு இந்த வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்க இந்த உலகத்துல உள்ள ஜனங்கள் ஒட்டு மொத்தமாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாரையும் நீங்க ஒப்பிட்டு பாருங்க. இந்த மாதிரி குணம் யாருக்கு இருக்கு? விவசாயத்துல சிறந்தவர்களா இருக்கிறாங்க, குறி சொல்லுதல், ஜோதிடம் பார்க்குதல், இன்னும் மாந்திரீகம், இந்த மாதிரி விஷயத்துல தமிழர்களை தவிர வேற யாரும் ரொம்ப சிறந்து இல்லை. இந்த தமிழுக்கு கடவுள் யார் அப்படின்னு சொன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். இது எப்படி நான் சொல்றேன்னா, tamil அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் இதுவரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல. ஆனால் வரலாற்றுல கூகுள்ல நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த tamil அப்படிங்கிற தேவ தூதனுடைய கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா யெகோவா. அவர் தான் சிருஷ்டித்திருக்கிறாரு. அப்படி என்றால் இந்த tamil ஆண்டவருக்கு எவ்வளவு நெருக்கமாக இருந்திருக்கணும். இந்த tamil வந்து அன்றைக்கு கல்தேயர்கள் பேசினா ஒரு பிரதானமான ஒரு மொழியா இருந்திருக்கு. இன்றைக்கு உலகத்துல இருக்கிற எல்லா கண்ட்ரீஸ்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு இடத்துல tamil சார்ந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. அவங்க முன்னோர்களால சொல்லி கொடுக்கப்பட்டது, முன்னோர்களால அவங்க வந்து கற்பிக்கப்பட்டிருப்பாங்க. tamil கலாச்சாரங்கள் என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க. tamil மொழியை பேசுறவங்க இருப்பாங்க. இந்த tamil மொழியிலிருந்து பிரிந்த மற்ற மொழிகள், இந்த tamil மொழி எவ்வளவு பழமையானதுன்னு நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இது வந்து ஐயாயிரம் வருஷமோ ஆறாயிரம் வருஷமோ கிடையாது. இந்த தேவகுமாரர்களை ஆண்டவர் எப்போ உருவாக்குனாரும் தெரியாது. அப்படி யுகம் யுகமா ஆண்டவர் நேசித்த ஒரு மொழி தான் இந்த tamil. இன்றைக்கு ஏன் ஆண்டவர் வந்து தன்னுடைய பிரியமான சீஷனாகிய தோமாவை இந்த தமிழ்நாட்டுக்கு அனுப்பியிருக்காருன்னு உங்களுக்கு புரியுதா? ஏனென்றால் அவருடைய நினைவுல எப்பவுமே தமிழுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். அதனாலதான் தன்னுடைய தூதனுக்கு கூட tamil அப்படின்னு பேர் வச்சிருக்கிறார். தமிழையும் தமிழர்களாகிய நம்மையும் ஆண்டவர் எவ்வளவு நேசித்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, இந்த கேத்தூராளின் வம்சம் வந்து எங்க பிரிஞ்சு போனாங்க அப்படின்னு சொன்னா உலகம் எங்கும் பரவி இருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமா இந்த Sindhu samaveli நாகரிகம் எப்படி தோன்றுச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிறிஸ்து பிறப்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷம் வரைக்கும் இந்த Sindhu samaveli நாகரிகம் தோன்றுச்சு. இந்த Sindhu samaveli நாகரிகம் அப்படிங்கிறது எந்த காலம் அப்படின்னா abraham இன் காலம். அவரிடத்திலிருந்து கேத்துராள் பிரிந்து போனதும் அதே காலகட்டத்துல தான். அந்த காலகட்டத்துல தான் உலகம் எங்கும் ஜனங்கள் பிரிந்து போனாங்க. அந்த காலகட்டத்துல தான் உலகம் எங்கும் ஜனங்கள் பரம்பி இருந்தாங்க. abraham உடைய மனைவியாகிய கேத்துராள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வம்சத்தினரே தான் இந்த Sindhu samaveli குறிக்கிறது. திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றைக்கு பரவலா ரொம்ப பிரச்சனையா பேசப்பட்டு கொண்டு வருகிறது. திராவிடம் ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்றைக்கு நான் உங்ககிட்ட சொல்றேன், வேதத்தை பொறுத்த வரைக்கும் tamil ஆண்டவருக்கு எவ்வளவு முக்கியமோ அதே போல திராவிடமும் முக்கியம். திராவிடம்னா என்னன்னு உங்களுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும்தான் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு வந்தாங்க. ஆனா ஆண்டவர் அதை விரும்பல. என்றைக்குமே எல்லாருக்குமே பகிர்ந்தளிக்கப்படணும், எல்லா நன்மைகளும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு தான் தேவன் விரும்புவார். அப்படிதான் அவர் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். ஆனால் பலம் நிறைந்தவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கூடுமான வரைக்கும் எல்லா நன்மைகளையும் அவங்களையும் அவங்க சார்ந்தவங்களையும் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஆனா ஆண்டவர் அதை விரும்பல. அதனாலதான் சிலர் வந்து புரட்சி பண்ணி திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்து tamil மொழி அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தங்க மட்டும்தான் சொந்தம் கொண்டாட முடியும். ஆனா tamil மொழியில நிறைய ஜாதிகள் இருக்கிறாங்க, நிறைய இனங்கள் இருக்கிறாங்க. ஜாதிகள்ங்கிற போது நீங்க இப்ப பாக்குற ஜாதிகள் இல்ல. ஜாதிகள் அப்படிங்க சொல்லும் போது தலைமுறை தலைமுறையா வர்றாங்கல்ல, அவங்க தான் ஜாதிகள். tamil வந்து தேவன், யெகோவா தேவன் மாதிரினா, திராவிடம் வந்து இயேசு கிறிஸ்து மாதிரி. இயேசு கிறிஸ்து வந்து எதுக்கு வந்தார் இந்த பூமிக்கு அப்படின்னு சொன்னா, அவர் வந்து அந்த திரைச்சீலையை கிழிக்கிறதுக்கு தான் வந்தார். ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும் நீங்க உள்ள போக கூடாது, எனக்கு எல்லாருமே வேணும், எல்லாருமே என்னுடைய பிள்ளைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆண்டவராகிய தேவன் வந்து எல்லா சீஷர்களையும் நீங்க உலகமெங்கும் பரம்பி போய் சகல ஜனங்களையும் சீஷராக்குங்கள் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிச்சு எல்லாரையும் அனுப்பி விட்டார். அதே மாதிரிதான் இந்த திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் வரலைன்னா என்றைக்குமே பலம் உள்ளவன் மட்டும்தான் எல்லாத்தையும் அனுபவிச்சிருப்பான். கொஞ்சம் பலன் குறைஞ்சவன் வந்து அதை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போயிடும். அதற்காகத்தான் இந்த புரட்சியான திராவிடம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்தது. இந்த திராவிடம் இது மட்டும் வரலன்னு வச்சுக்கோங்களேன், tamil அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரார் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, ஒரு சாரார அடிமையாகவே வச்சிருப்பாங்க. அப்படி ஒரு விஷயம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் புரட்சியா இந்த திராவிடம் வந்தது. அப்படி பார்த்தா இந்த திராவிடம் அப்படிங்கிற விஷயம் நல்லதுதான். அதைத்தான் ஆண்டவரும் செஞ்சாரு. இஸ்ரவேல் ஜனங்கள், யூத ஜனங்கள் அவங்க மட்டும்தான் யெகோவாவை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்தான் கடவுளா இருந்தும் அவரே இறங்கி வந்து அவரே இறங்கி வந்து சொல்றாரு, இந்த மந்தை மட்டும் இல்ல, இது இல்லாம வேறு மந்தைகளும் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதைத்தான் இன்றைக்கு பரம்பி இருக்கிற இந்த ஜனங்கள் வந்து திராவிடம் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு வந்து கோபம் வருது. ஏன்னு சொன்னா திராவிடம்னு சொல்லும் போது எல்லாரும் ஒட்டுமொத்தமா சரிசமமா எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்ளுவாங்க. ஆனா தமிழ்னு சொல்லும் போது ஒரு சாரார் மட்டும்தான் நீங்க பகிர்ந்து கொள்ள முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மூன்று சந்ததிகளும் ஒருத்தர் ஒருத்தரோட கலக்க ஆரம்பிச்சதுனாலதான் அவ்வளோ பெரிய பிரச்சனை பைபிள்ல இருக்கு. இஸ்ரவேலர்களுக்கு விரோதமா இப்போ காமின் சந்ததியும் யாப்பேத்தின் சந்ததியும் வந்து எதிர்த்து நிக்கிறாங்க. ஏன்னா அவங்களும் நாங்க abraham இன் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு. இதைத்தான் ஆண்டவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முழு இருதயத்தோடு விசுவாசிக்கிறவன் யாரா இருந்தாலும் சரி, அவன் யூதனானாலும் சரி, கிரேக்கனானாலும் சரி, ஆணானாலும் சரி, பெண்ணானாலும் சரி, எல்லாமே ஒன்றுதான் அப்படின்னு அவர் உடைத்த இடம் அதுதான். அவர் வந்து புரட்சி பண்ணின இடம் அதுதான். நான் ஒருத்தருக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, என்னை விசுவாசிக்கிற என்னை நேசிக்கிற எல்லாருக்கும் நான் ஒரே மாதிரி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம எந்த இனமா இருக்கலாம், நம்ம பேசுற மொழிக்கு எவ்வளவு பழமையா இருக்கலாம், எல்லாத்துக்கும் மேல அது எல்லாத்தையும் உண்டாக்கின தேவாதி தேவன் நமக்கு இந்த பூமியில மனுஷனா இறங்கி வந்தார். அவருடைய வருகை ரொம்ப சீக்கிரமா இருக்கிறது. இதெல்லாம் நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னா, நம்முடைய தேவன் இந்த வேதத்தை பற்றியும் இந்த உலகத்தை பற்றியும் உருவாக்கின விதம், அந்த வரலாறு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த வரலாறை பற்றி மற்றவர்கள் எத்தனை புனை கதைகள் சொன்னாலும் அதை ஏற்கவும் கூடாது, அதை நீங்க ஒத்துக்கவும் கூடாது, அதை நம்பவும் கூடாது. ஏனென்றால் வேதத்தின் அடிப்படையில என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை மட்டும்தான் நம்ம நம்பணும். யோசிச்சு பாருங்க, எப்படி பார்த்தாலும் நம்முடைய முற்பிதா நோவாவை தான் வருவாரு. ஏன்னா அவருடைய மூன்று பிள்ளைகள் மூலமா தான் இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் பரவினாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கும் எனக்கும் நம்ம காண்கிற எல்லாருக்கும் ஒரே பிதா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதை தான் நான் இங்க சொல்ல வரேன். நம்ம எல்லாரும் இனத்தால நிறத்தால எதுல வேறுபட்டு இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமா இன்னைக்கு நம்ம ஒன்னா இருக்கிறோம். அந்த தேவதூதனை உருவாக்கின உண்மையான கடவுள் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தானே. அப்போ தமிழுக்கும் தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தானே. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி வெளிநாட்டு கடவுளாவாரு? தமிழை உருவாக்கினதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். தமிழுக்கு கடவுளே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவரை எப்படி நம்ம வெளிநாட்டு கடவுள்னு சொல்ல முடியும்? வெளிநாட்டு கடவுள்னு சொல்றதுக்கு எந்த ஒரு விதத்திலையும் பொருத்தமானவரே கிடையாது. அவர் தான் அந்த தமிழை உருவாக்கினார். அவர் தான் அந்த தமிழுக்கான அச்சாரத்தையே போட்டு.